ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். Welcome to my channel DVS vlog Saravanan. இன்றைக்கி ஒரு புது கனெக்ட் போகலான்னு சொல்லிட்டு தூக்கமே வரல நைட்டெல்லாம். நேற்று நைட்டு தான் வந்துட்டு திருச்செங்கோட்டிலேருந்து கிளம்புனேன். திருச்செங்கோட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக பஸ்லேயே ட்ராவல் பண்ணிவிட்டு தூங்காமல், அதாவது ரெஸ்ட் எடுக்காமல் பஸ்லேயே ட்ராவல் பண்ணி வந்தேன். எங்கடா வந்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மக்கள்லாம் வந்து ரொம்ப அவ்வளோ கேட்ட எதிர்பார்த்துட்டு இருந்த ஒகேனக்கல் பரிசு அலோட் பண்ணுறாங்களா, போட்டிங்கு அதை பரிசில் போவாங்களே, அதை அலோட் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டிருந்தாங்க நிறைய பேருக்கு. சரி, அதுக்காண்டி நம்ம போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு நண்பர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். வாங்க ப்ரோ, தண்ணி இன்னும் குறையில, இன்னும் ஒரு அரை அடி ஒரு அடி தண்ணி கம்மியானால் தான் வந்துட்டு போட்டிங் விடுவாங்க, நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு போங்க. இப்போ வந்துட்டு இப்போ இந்த நீங்கள் வாங்க நான் சொல்கிறேன், அமுச்சு விட்றேன்னாங்க. இருக்குது, இப்போ போட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மற்றதெல்லாம் வீடியோவில் பாருங்களேன், ஓகேங்களா? இப்போ நான் எங்கே இருக்கேன் பாருங்கள். அப்படியே இது புதுசாக கட்டின குவார்ட்டர்ஸு, அது நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் உங்களுக்கு. அப்படியே கண்டினியூவாக வந்துட்டுருக்கோம், வீடியோ பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் புதுசாக கட்டியிருக்க மண்டபம். காவிரி ஆறு ஓடிட்டுருக்கு பின்னாடி. அங்கே காவிரி ஆறு ஓட அதை நான் பார்த்து ரசிக்க, அதை உங்ககிட்ட நான் கூற, ஐயோ தமிழாக வருதப்பா. காவிரி ஆறு இல்லை, அதனால தான். ஓகேங்களா மக்கள், வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தாக்கா. நிறைய பேர் என் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, லைக் பண்ண மாட்டேறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கண்டென்ட் கிடைக்கும் உங்களுக்கு இதில். ஓகேங்களா? ஓகே, பாய். இதெல்லாம் வந்து வீடியோவில் பாருங்கள். பாய். போகலாம். இதெல்லாம் வந்து இப்போ நியூவாக கட்டுறாங்க, புதுசாக. இதெல்லாம் புதுவே. இந்த வழியில் நீங்கள் வந்திருக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு அந்த வழியில் தான் விட்றாங்க. ரோடே போவீங்க, தார் ரோடே போவீங்க. இந்த தமிழ்நாடு ஹோட்டலில். ஸோ அப்படியே போயிட்டு ஃபிஷ் கடைக்கு போய்ட்டோம். ஃபிஷ் கடையிலேருந்து மீன் கடையிலேருந்து போட்டிங் போயிடுவீங்க. இப்போ அப்படி இல்லை, இப்போ நியூவாக விட்டாங்க உங்களுக்கு வழி. கொஞ்சம் எப்போ ஓப்பன் ஆக போகுதுன்னு தெரியல. ஓப்பன் ஆனாக்கா நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? வாங்க, இப்போ தான் போயிட்டு வந்து குளிச்சுட்டு வந்தேன். சரி, அதான் திருப்பி ஒரு தடவை போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. கிளைமேட் நல்லா இருக்குது, ஸோ வாங்க, இதெல்லாம் நான் காட்டுறேன், வாங்க பாருங்கள். மக்கள் ரிஸ்க் எடுத்து இனிமேல் கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் நல்லா கண்டென்ட்டாக கொடுக்குறேன். நிறைய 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 பேர் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்க சார் நம்ம சேனலை. DVS vlog Saravanan subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் முக்கியமாக பண்ணுங்கள். நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போ தான் எனக்கு தெரியும். இல்லை இது பண்ணக்கூடாது, இது பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும் எனக்கு, நீங்கள் தான் நானும். ஓகேங்களா? ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க, ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? வாங்க பாருங்கள், எங்கே இருக்குன்னு பாருங்கள். பரிசில் வந்து அலோட் இருக்குது. போக போக நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. நான் அந்த ஃபிஷர்மேன்கிட்டே கேட்டிருந்தேன், போட்மேனுக்கிட்ட. இதெல்லாம் அவங்க வீடியோ நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் விட்டு உள்ளே வந்தீங்கன்னா வந்து ஃபால்ஸ் போகிற வழியில் தமிழ்நாடு ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் அமிர்தம் நல்லா தான் இருக்கும். ரைஸ், ஒயிட் ரைஸ், வெஜ்ஜும் இருக்குது, நான்வெஜ்ஜும் இருக்குது. எல்லாம் அங்கேயே பொருட்கள் கேட்டு வந்துட்டோம் நம்ம தருமபுரியிலேயே. ஸோ எனக்கு தேவைப்படல. இதான் என்ட்ரன்ஸ். ஓகேங்களா மக்கள்? யூஸ் பண்ணுறதா யூஸ் தெரியுதா மக்கள்? தமிழ்நாடு ஹோட்டலில் அப்படியே ரைட் எடுத்து உள்ள என்ட்ரன்ஸ். முத்து மாரியம்மன் கோவில். Very good. இது என்ட்ரன்ஸ். ஆச்செல்லாம் கட்டிருக்காங்க மக்கள், பரவாயில்ல. நான் லாஸ்ட் வரும்போது இல்லை, இதெல்லாம் நல்லா இது பண்ணிகிட்ருக்காங்க வழி. இப்போ புது கடைங்கெலாம் கட்டிருக்காங்க, இன்னும் ஓப்பன் ஆகலன்னு நினைக்கிறேங்க. பாருங்க கைஸ், ஷாப், புது ஷாப். இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நீட்டாக. இது ஏதாச்சும் ஸ்டால் மாதிரி, டீ ஸ்டால் ஏதாச்சும் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதான் இருக்கும். இல்லை ஃப்ரை ஐட்டம் போடுற மாதிரி அப்படியே இருக்கலாம். முத்து மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே என்ட்ரன்ஸ் ரூம்ஸ் அப்படியே இப்படி ஒரு வழி இருக்குது. நல்லா வைப்பாக இருக்கும் கொஞ்சம் மக்கள். பசங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வந்தீங்கன்னா நல்லா வேறு லெவலில் வைப் பண்ணிட்டு போகலாம். தண்ணி கூட நிறைய. Hello guys, welcome to my channel DVS vlog Saravanan. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு புது விளாகு. எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓரளவுக்கு கெஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பார்த்தேன்னா ஒகேனக்கல் தான் வந்திருக்கும். சிங்கிள் மேன் ஆர்மி தான், சிங்கிளாக தான் வந்திருக்கேன். பஸ்ஸில் வந்தாங்க கைஸ், அதாவது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஃபேஸஸ் பண்ணிட்டா சரியாக போய்டும். தண்ணி கம்மியாகிடுச்சு. அலோவ் பண்ணுவாங்க நினைக்கிறேன் போட்டிங்கெல்லாம். நீர்க்கோழிங்கெல்லாம் நிறைய இருக்குது மக்கள். தெரியுதுங்களா? சரி வாங்க அப்படியே பார்க்கலாம். பாருங்கள், ஃபாகியாக ஃபேமாக அவர் அந்த தண்ணி வந்து ஊற்றுற இடம் அப்படியே புகசு மாதிரி இருக்குது, ஃபாகி மாதிரி இருக்குது. வாங்க ஸ்டாப். மக்கள், ஒகேனக்கல் வைப் நல்லா இருக்கா? என்ன பண்ணால் நான் சிங்கிளாக வந்திருக்கேன். எனக்கு அந்தளவுக்கு பெருசாக இல்லை. பெருசாக இல்லைனாக்கா நான் என்ன செலவு பண்ணேன், டைம் ஆயிடுச்சு. வந்து நான் வந்து ஈவினிங் தான் வந்தேன். நான் திருச்செங்கோட்டுக்கு போயிட்டு இருந்தேன் கோயிலுக்கு. அதுக்கப்புறம் சரி இதையும் ஷூட் பண்ணிட்டு போயிடலான்னு தான் வந்தேன். ஆனால் கரெக்டாக நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருவேன் பசங்க கூட யாராச்சும். அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வேறு லெவலில் வச்சு செய்யலாம். ஓகேங்களா? அப்போ வந்து மீன் சாப்பிட்றது, ரைஸ் எடுத்துக்கிறது எல்லாமே வந்து அப்போ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒன்லி பிளாகிங் மட்டும்தான். கடையை காட்டுறேன். இந்தா இது இப்போ புதுசாக விட்ருக்காங்க இந்த வழி ரூட்டு, முன்ன மாதிரி இல்லை, புது ரூட்டு இது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
சரி அப்படியே இருங்க. இங்கே இல்லை ஃப்ரெண்டுங்க நிறைய பேர் இருக்காங்க, குரங்குங்க, மங்கீஸ். ஸோ அதனால் நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். பாருங்கள் மக்களே, இப்போ புதுசாக கட்டியிருக்குது இது. இது மாதிரி வந்து இந்த வழி இருந்தது. இங்க பாருங்க, வெளியே அவுட் அந்த ரோடு, அந்த ரோட்டில் வரும். நம்ம இப்போ புதுசாக கட்டிருக்காங்க இல்லையா, கடைக்கு, ஷாப்புக்கு, இந்த மாதிரி. இது ஸ்டேக்கா இல்லை என்னன்னு தெரியல. இது ஓப்பன் ஆனால் தான் தெரியும் நம்மளுக்கு. ஓப்பன் ஆகாமல் நமக்கு தெரியாது. வாங்க அப்படியே ஃபுல்லாக போகலாம். பரவாயில்ல, இந்த மூஞ்சி போதா இருக்குங்க கைஸ். அப்படியே பார்த்துட்டே போகலாமா? நீரோடை ஓடும் ஒரு நாள், அதுவும் கடலில் போய் கலக்கும். கங்கு காவிரி ஆறு, காவிரி ஆற்றங்கரையில் நான் அமர்ந்திருக்க உங்களிடம் உரையாடிக் கொண்டிருக்கின்றேன். உங்கள் Saravanan, DVS vlog Saravanan. Please மறக்காமல் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு வரோம். நல்லா வீடியோ போடுறேன், இனிமேல் நல்லா கண்டென்ட்டாக கொடுக்குறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் அனுப்புங்க. கண்டிப்பாக இந்த ரூம்ஸ் எப்போ ஓப்பன் வந்து நானும் கேட்டு சொல்கிறேன், ஓகேங்களா? இதோட நல்ல ஒரு வீடியோலாம் போடுறேன். ஓகே மக்களே, இன்னும் போய் இன்னும் நிறைய காட்ட வேண்டியது இருக்குது உங்களுக்கு. மசாஜ் பண்ணுற இடம், மசாஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வரும், ஸோ இதெல்லாம் வந்து நான் காட்டுறேன். போல வாங்க. சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம் மற்றதெல்லாம். ஏம்மா மக்கள், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஃபுல்லாக அந்த படகெல்லாம் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்துட்டு போட் இன்னும் இதுதான், தண்ணி கொஞ்சம் இன்னும் கம்மியாக இல்லை, போட்டிங் விடல. போட்டிங் விட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் டோக்கன் எடுத்து கீழே இந்த வழியாக வந்துட்டு இந்த வழியாக வருவீங்க. வந்துட்டு இங்கே உட்கார மாதிரி ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு போட்டாக கொடுப்பாங்க. எத்தனை பேரும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போயிருக்க வேண்டியது மக்கள். வாங்க இப்போ பார்க்கலாம். Thank you. Just wait. இப்போ கண்டினியூ பண்ணலாம். பாருங்கள், பின்னாடி பாருங்கள் எவ்வளோ போட்ஸ் இருக்குன்னு, அந்த பரிசல் இருக்குன்னு. கண்டிப்பாக நம்ம முதல்ல போவோம். இப்போ இல்லை, ஏன்னா இப்போ அலோடு இல்லை. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? பாருங்கள், ஜாலியாக மசாஜ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு இருக்காங்க, வைப் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு நல்ல வீடியோ போடுறேன், நல்ல ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன். நம்ம சேனலை இன்னும் பிக்கப் பண்ணணும். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ப்ளீஸ் மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் அனுப்புங்க. என்ன நல்லது எது நல்லது இல்லையா நான் பண்ணுற வீடியோவில் அப்படி சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி நான் மாறிக்கிறேன். இனிமேல் கண்டினியூவாக வீடியோ வரும். ஏன் முடிஞ்சளவு நான் போடுறேன். வேலைக்கு போகிறேன், அதை விட்டுட்டு இதையும் போடுறேன். மீன், ஃப்ரெஷ் மீன். இல்லைக்கா, சும்மா தாக்கா.
நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா பேக்கில், பேக் கேமராவில். ஸோ இது வந்துட்டு என்னென்னா, நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி கொடுத்தீங்கன்னா fruit salad, fruits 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 fruits.
வாங்கிட்டு அங்கே போயிட்டு அங்கே உட்காரணும்.
இதில் எவ்வளோக்கா ஒரு பிளேட்டு?
எத்தனை
இல்லை இல்லை கேட்குறேன், வாங்கலை அப்புறம் வாங்க போகிறேன் சார் கேட்குறேன்.
எல்லாம் ஒன்றுதானா?
இல்லை இல்லை நாங்கள் வேறு.
சரி, இது ஒரு 100 ரூபாப்பா.
இதுங்களா?
ஆ, இது 100 ரூபா.
நெத்து என்னது இது? இது மீன் ஆகாது பேர் மூக்கு மீனா?
இது மூக்கு மீன், மூக்கு மீன்.
ஆ,
இது இந்த மத்தி எல்லாம் ரேட்டு.
மத்தி, நெய் மத்தியா?
இது 100 ரூபா, அது 100 ரூபா, இது 100 ரூபா.
சரி ஓகேங்கக்கா, தேங்க்ஸுக்கா. இல்லை நாளைக்கு தான் இருப்பாருக்கா, இப்போ இல்லை, நான் சிங்கிளாக தான் வந்தேன், டைம் ஆயிடுச்சு. மீன் அருவியிலே ஒருத்தர் துளி வைக்கிறார், ஒருத்தர் ஃபிஷ் கட் பண்ணுறாங்க, மீனை கவிட்டு இருக்கார் ஒருத்தர். ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம் மக்கள் இங்கே வந்தீங்கன்னா. குட். ஏன் கூட்டம் கம்மியாக இருக்குன்னா வந்துட்டு வீக் டேஸ்லாம் வந்து வீக்கெண்ட் டேஸ்லாம் வந்துட்டு ஆளுங்க வராங்க எல்லாமே. அங்கே பாருங்கள், மசாஜ் பண்ணுறேன் காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து வீக்கெண்ட் இது ஒர்க்கிங் டே இல்லையா, ஸோ அதனால தான் மக்கள் யாரும் வரல, யாரும் வரல, இல்லை அவங்களுக்கு வேலை இருக்கு இல்லையா. ஸோ அதனால் இது சாட்டர்டே சண்டே வந்தீங்கன்னாக்கா செம்ம க்ரௌடாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து விடல பரிசல் துறைக்கு. ஸோ இப்போ தான் வந்துட்டு அனுமதி விட்ருக்காங்க, போட்டிங் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இனிமேல் வந்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இது மாதிரி நிறையா இருக்கும். ஓகே மக்களே, இனிமேல் நீங்கள் கண்டிப்பாக கப்பட்டை வாங்க, ஒகேனக்கலுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு பரிசல் துறை அனுமதி தரல. வந்து ஜாலியாக குளிச்சிக்கலாம், ஆயில் மசாஜ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு நினச்சது என்ன வேணால் சாப்பிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், குளிச்சு குளிச்சு வேறு ஒன்றும் இல்லை. ஓகே மக்களே. ஆ மசாஜுக்கு எவ்வளோண்ணா?
மசாஜ் 400 ரூபா.
ஆ அதில் வந்து சொன்னீங்களே 1 2 3 சொல்லுவீங்களே,
சிங்கிள் மசாஜ் இருக்குது, டபுள் மசாஜ் இருக்குது. டபுள் மசாஜ் பண்ணால் 800 ரூவா வாங்குறாங்க.
800 ரூபா டபுள் மசாஜ்.
ஆமாம், டை மசாஜ் பண்ணிட்டா ரெண்டாயிரம் மசாஜ்.
அப்படி என்ன பண்ணுவீங்க அதில்? ஆஹா, அப்புறம் அவ்வளோதானா? சிங்கிள் மசாஜ் எவ்வளோ சொன்னீங்க?
400 ரூவா.
400. டபுள் மசாஜ் வந்து 800?
800 ரூவா. நாலு சோப்பு குளிக்க வச்சா 1200 ரூவா வாங்குவோம்.
சரி ஓகேண்ணா, சும்மா தானே வீடியோ. மக்கள் இங்கே இருக்கிற அண்ணங்கிட்ட கேட்டேன், ஆயில் மசாஜ் பண்ணுறவங்க கிட்ட. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு, ஏன் போட்டிங் விடலன்னா இன்னும் ஒரு அரை அடி ஒரு அடி தண்ணி வந்து கம்மியாகணும். ஸோ அப்போ தான் வந்து போட்டிங் விடுவாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு இங்கே ஒசகிரி, ஒசூர், கிருஷ்ணகிரி, ஸோ இதிலெல்லாம் வந்துட்டு மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மழை பெய்யுது நைட்டில். ஓகேங்களா? ஸோ ஒரு அரை அடியில் ஒரு அடிக்கு வந்து தண்ணி கம்மியாகணுமா, அப்போ தான் விடுவாங்க. நம்ம நியூஸ் பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க ஆயில் மசாஜ் பார்த்துட்டேன். மெயின் அருவி இது தான். ஏன்னா எல்லாமே ஆயில் மசாஜ் பண்ணுறாங்க. ஸோ வேணாம், இதனால தான் அலோவ் பண்ணலாம். குளிக்கிறது அலோவ் பண்ணுறாங்களா இல்லையா? ஆ உள்ளே இருக்காங்க, குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஃபோர்ஸாக வருது தண்ணி.
அப்படியே பார்க்கலாம். பார்க்க அப்படியே வருது, அப்படியே நீராவி மாதிரி. வாங்க மேலே மேலே. Massage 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 oil massage. ஒரு எங்க போகிற மாதிரி தான் காட்டலாம். நம்ம தண்ணி நிறைய போயிட்டு இருக்கோம். ஒகேனக்கலோட வைப் பாருங்க. இனிமேல் ஒன்றா நான் ஒரு 4 டேஸில், 4 or 5 டேஸில் வந்து சவாரி விடுவாங்க. அதாவது பரிசல் இது வந்துட்டு ஓப்பன் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்று ஒன்றரை ஒரு கரண்டி அடிக்கும் தான். மழை வராமல் ரெயின் வராமல் இருந்தனாக்கா 2 டேஸ்லேயே வந்து ஓப்பன் ஆகலாம் சான்ஸ் இருக்குது. மழை இதே மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. நைட்டு நைட்டே வருது, மழை வருது. ஸோ கொஞ்சம் கஷ்டம். இப்போது ஒர்க்கிங் டேஸ் இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து இவ்வளோ கம்மியாக இருக்காங்க. இதே வந்து வீக்கெண்டு லீவ் டேஸில் வந்தீங்கன்னா வந்துட்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்கன்னா செம்ம ஃபுல்லாக இருக்கும், செம்ம ரஷ்ஷாகவும் இருக்கும். ஒவ்வொன்றா அப்படி காட்டுறேன், போல வாங்க. ஏன்னா மீன் கடை காட்ட முடிஞ்சால் காட்டுறேன் இன்றைக்கி. ஏன்னா டைம் வந்துட்டு போய் பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. ஓகேங்களா மக்கள், கோச்சிக்காதீங்க. இல்லை கண்டிப்பாக நானும் குளிக்கணும். நானும் வந்துட்டு வரும்போது நான் வந்து இன்னொரு டைம் வரும்போது நான் எல்லாமே பண்ண காட்டுறேன் உங்களுக்கு. சவாரி இந்த போட் சவாரி ஓப்பன் ஆகிட்டு இருந்தால் நான் கண்டிப்பாக காட்டிருப்பேன். போட் சவாரி ஓப்பன் ஆகலை. ஸோ அதனால தான் நான் காட்டல உங்களுக்கு. ஓகேங்களா? இது இங்கே சைட்லேருந்து வருது, ரைட்லேருந்து வருது, இது இங்கேருந்து லெஃப்ட்லேருந்து வருது. எல்லாம் சேர்ந்து மைனருக்கு போயிட்டு மைனர்லேருந்து அந்த பள்ளத்துக்கு போகுது, பள்ளத்துக்கு. ஓகேங்களா காய்ஸ்? அப்படியே பார்க்கலாம் வாங்க. மக்கி எங்கள் அண்ணன் போயிட்டுருக்காரு. அவர் போட்டில் போகிறாங்களா? மீன் பிடிக்க போகிறாங்களா? இல்லை, ஒரு சிலர் போகிறாங்க, அது மீன் பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். வேணா காட்ட முடிஞ்சால் காட்டுறேன். மரம் மறைச்சிட்டு இருக்காங்க. போச்சு ஒரு போட்டு பார்த்தேன். சரி ஓகே மக்கள், பார்த்துருப்பீங்க. செக்யூரிட்டி நான் வந்துட்டு விடல, அலோவ் பண்ணல. கேட்டெல்லாம் வந்து தண்ணி வந்து அசிங்கம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஆனால் ரொம்ப தொலைவு வந்திருக்கு, நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். நான் சரி ஒரு வீடியோ எடுத்து போயிடுறேன். நான் இல்லைப்பா, இப்போ வந்து மேனேஜர் ஏதோ யாரும் அலோவ் பண்ண வேணாம்னு சொன்னாங்க, அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் வெயிட்டிங். மூஞ்சி கவனம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மூஞ்சி கவனம் எப்படி இருக்கும்?
மெயின் ஃபால்ஸ் இப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் தான் போகணும் நீங்கள். அந்த வழியாக வந்துட்டு அப்படியே போயிட்டு அங்கே போகணும். லேடிஸ்க்கும் அங்கே தான் இருக்குது, நம்மளுக்கு ஜென்ஸுக்கும் அங்கே தான் இருக்குது. ஆனால் நம்ம மெயின் ஃபால்ஸில் வந்து குளிக்க அலோவ் பண்ணுறாங்க, குளிக்கலாம். இது வந்து எண்ணெய் நம்ம ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு ரைஸாக வரும் தண்ணி. அப்போ இப்போ நான் நல்லா ஃபோர்ஸாக வருது. ஸோ அந்த தண்ணிங்க இது ஓட உடனே தொங்கப்பாலம் உள்ள அலோவ் பண்ண மாட்டுறாங்க. ஸோ ஓகே, பிரிட்ஜு ரெடியானோ தான். நீங்கள் ஹனுமானுங்க தான் வந்துட்டு ஜாலியாக இருக்காங்க அங்கே. தெரியுதுங்களா? அப்புறம் கம்பியே இல்லை. ஸ்டெப்ஸ் வந்து அதில் வந்து உடஞ்சிட்டு இருக்கு தண்ணி. அந்த தண்ணி வந்து ஃபோர்ஸாக வந்துட்டு உடஞ்சிட்ருக்கு. மக்கள் படகு சவாரி, போட் சவாரி வந்துட்டு இருக்குது. பரிசல் வந்து இருக்குது, அலோடு இருக்குது. நம்ம மீன் மார்க்கெட் வழியாக வந்தீங்கன்னா வந்துட்டு அந்த பக்கம் விட்றாங்க சொல்கிறாங்க. இப்போ செக்யூரிட்டி நான் கிட்ட கேட்டேன், சொன்னாங்க. வேணா நீங்கள் வந்து அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? பாருங்கள், குளிச்சுட்டு வர்றது இப்படி தான். மெயின் ஃபால்ஸுக்கு போகிறது, ஆயில் மசாஜ் பண்ணுறதெல்லாம் இங்கே தான் பண்ணுவாங்க. இப்போ கம்மியாக இருக்காங்க. குளிச்சு முடிச்சுட்டு டவலு, இன்னர் வேறு, ஸோ டிஷர்ட்டு உங்களுக்கு என்ன வேணும்னா வாங்கிக்கலாம். பேஸ்ட்டு, சோப்பெல்லாம் ஷாப் நிறையா இருக்குது ஃபுல்லாகவே. கணபதி கோயில் இது, விநாயகர் கோயில் இது. அப்படியே போகலாம் முன்னா என்ட்ரன்ஸில் போய் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுறாங்க பாஸ், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் மட்டும் ஷாப் மட்டும் பார்க்கலாம். ஷாப் பார்த்து ஃபிஷ் கடைக்கு போகலாம். அவங்க பார்த்துட்டு என்ன சொல்லலாம். டீ ஷாப் இருக்குது, டீ சாப்பிட்லாம். வந்து சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு அது வந்து நம்ம ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம போய் குளிச்சுட்டு வந்த பிறகு அவங்க செஞ்சு வச்சுடுவாங்க. நம்ம வந்து இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்லாம். அதுக்கு இது தனியாக ஏதோ பைசா வாங்கணும்னு நினைக்கிறேன். நான் டீட்டெயில் சொல்கிறேன். இதிலே போட்டுருக்கு 5 ரூபா. சனி ஞாயிறுனா ஜாலியாக இருப்பாங்க, ஒரே ரஷ்ஷாக இருக்கும். அவங்களுக்கும் பிஸியாக இருப்பாங்க, கூட்டமாக இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வேலை இல்லை அவங்களுக்கு பாவம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து தண்ணி போயிட்டு இருந்தோம் இல்லைங்களா, சவாரியும் இதுவும் இல்லை, பர்சலும் ரன் ஆகலை, கஸ்டமரும் அதிகமாக விடல, அலோவ் பண்ணல. ஸோ அதனால் இனிமேல் தான் அவங்களுக்கு வந்து வருமானம். பார்க்கலாம் வாங்க, அப்படியே பொறுமையாக காட்டுறேன் ஒன்று. நீங்கள் சிக்கன் எது கொடுத்தா சிக்கன் செய்வாங்க, மட்டன் எது கொடுத்தா மட்டன் செய்வாங்க, எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம நாளைக்கு வருமானம் பார்க்கலாம் வாங்க. அதை எடுத்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம இல்லை ஒன்றும் இல்லை. இவ்வளோ நாள் வேலை ஆள் உள்ள இல்லை, இங்கே அலோவ் பண்ணல, இழுத்து விட்றாங்களவா.
பாருங்கள் மக்களே, எவ்வளோ பரிசல் வந்து அப்படியே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து புதன்கிழமை, ஸோ நிறைய பேர் கஸ்டமர் வரல. இதே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைனா வந்து ஹாலிடே வரும். ஸோ அப்போ வந்து நிறைய பேர் வருவாங்க. இப்போ இவங்களுக்கும் வியாபாரம் இருக்கும். இன்றைக்கி பாவம் ஏதோ அப்படி வரதை வச்சு போயிட்டுருக்க வேண்டியதுதான் காலம். அதுதான் இந்த ஒரு இடம். இல்லை இந்த இடம் தான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஆமாம், இப்படி போய் தான் போவாங்க, அந்த சைடு கிராஸ் பண்ணுவாங்க. Correct correct, okay okay okay, கண்டுபிடிச்சிட்டேன். இவங்களாம் வந்து பரிசல் ஓட்டுறவங்க தான். பரிசல் ஓட்டுறவங்க, மீன் பிடிப்பாங்க. வேலை இல்லை இப்போதைக்கு அவங்களுக்கு. பாவம் கவலைப்பட. இனிமேல் சாட்டர்டே சண்டேலேருந்து பிக்கப் ஆகிக்கும். அப்போதுல வந்து ஏதோ நல்லா அவங்க வாழ்வாதாரம் நல்லா மேன்மேலும் பெருகும்.
1500ண்ணா.
அப்படி சொல்ல பேர் சொல்லுவாங்க, பேர் சொல்ல பரவாயில்ல.
சொல்லு சொல்லு. இல்லைண்ணா,
ஆ சொல்லுங்கண்ணா.
போட்டுக்கு 1500 ரூபா.
ஆ ஒருத்தர வந்தாலும்
இல்லை, ஒரே ஆள் வந்தாலும் அந்த 1500, 4 பேர் வந்தாலும் 1500.
சரிங்கண்ணா.
அதே ஃபேமிலியில் ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை வந்தாலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஏற்றிக்குவாங்க. குழந்தைங்களுக்கு டிக்கெட்டு இல்லை, பெரியவங்க மட்டும்தான்.
ம் சரி. இப்போ எப்படின்னா இப்போ உங்களுக்கு வருமானம் இல்லை, லீவ் இல்லை பாப்பா, ஏன்னா கஸ்டமர் வரல உங்களுக்கு.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணுறீங்க அதுக்கு வாழ்வாதாரத்துக்கு?
வராத இருக்கிறதுக்கு நாங்கள் வேறு தொழில் எதை பார்க்க வேண்டியதுதான்.
மீன் எதாவது பிடிப்பீங்களா?
தொழில் இல்லை போனால் சும்மா இருக்க வேண்டியது தான்.
சரி ஓகே. ஏன்னா இனிமேல் விடுவாங்களா போட்டிங்க?
போட்டிங் போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டுருக்கா?
ஆமாம்.
இல்லை அங்கே கேட்டாங்க, இல்லைன்னாங்க அங்கே.
இல்லை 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 இல்லை, போட்டிங் போயிட்டு தாங்க இருக்குது.
அப்படியா? தண்ணி இன்னும் ஒரு அரை அடி கம்மியாகணும் அப்போ தான் விடுவேன் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை போகலாம், அதெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. போட்டிங் போயிட்டு தான் இருக்குது.
சரி ஓகே அண்ணா, thanks நான் சொன்னதுக்கு.
ஆ சனிக்கிழமை வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
ஆ ஆ போன வாரம்.
சனிக்கிழமை நிப்பாட்டிட்டாங்க.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை போட்டிங் ஓடிட்டு தான்.
சரி ஓகேண்ணா, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி நான் சொன்னதுக்கு தகவலை.
ஆ.
ஃபிஷ் மேனுவல் வியாபாரம் இல்லை ஸோ அதனால் இந்த வழி இதுவும் தண்ணினா ஒரு மாதிரி அந்த தண்ணி ஃப்ரெஷ்ஷாக போய் உங்களுக்கு ஃபிஷ் வந்து எனக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு இல்லை, நான் சிங்கிளாக தான் வந்திருக்கேன் அப்படின்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு ரைட் எடுத்துக்கோங்க. உள்ளே வந்து ஹோட்டல் தான் அது. பைக் போகிற வழி இது. நம்ம அந்த பரிசு கிட்ட அங்கே செஞ்சு வச்சுருப்பாங்க, சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். இல்லை ஒரு 4 பேர் வந்திருக்கீங்க, ஒரு 5 பேர் ஃபேமிலியாக வரீங்க, ஃப்ரெண்டாக வரீங்க, நான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக வரீங்கன்னாக்கா நீங்கள் கிலோ கணக்கில் எடுத்து கொடுத்துட்டு செஞ்சுக்கோங்க. நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்து மெசேஜ் பண்ணிட்டு வரதுக்குள்ளேயும் எல்லாம் ரெடி ஆயிரும், நீங்கள் சாப்பிடலாம். ஓகேங்களா கைஸ்? இது வந்து ஷாப்பிங் காட்டிக்காச்சு, யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஷர்ட் கிளாத், நைஸ் கிளாத் இது, பார்த்தாலே தெரியுது. எவ்வளோ கேட்கலாமா? மெயின் என்ட்ரன்ஸ் வழி. நம்ம ஃபஸ்ட்டு போனது வந்து உள்ளே அப்படியே இப்போ புதுசாக கட்டிருக்காங்க இல்லையா, அந்த வழியில் போயிட்டோம். வாகனம் தான் கார் நிப்பாட்டுறதுக்கு இடம்.
என்ன எதுக்கு போய் செக் பண்றா?
ஃபுல்லாக ஆட்டோஸ், ஆட்டோ தாங்க. நீங்கள் ஆட்டோ எடுத்துக்கோங்க. ஆமாம், இந்த வழியாக தான் நம்ம போனோம் என்ட்ரன்ஸில். அதனால் நமக்கு தெரியல. இந்த வழியில் நான் வரல. வரும்போது நிறைய அந்த மீன் எடுத்து கொடுக்குறதுலாம் வந்துட்டு நம்ம இன்னொரு டைம் வருவோம் கண்டிப்பாக. ஸோ அப்போ வந்துட்டு எல்லாமே வந்துட்டு வச்சு செய்வோம் தரமா. ஓகே பாய். அப்படியே வச்சுக்க போதும். ஓகேங்களா?
ஆ.
அப்படியே போய்மா. ரொம்ப நன்றி.
ஆ, thank you.
மக்களே வாருங்கள், நீராடலாம். காவிரி ஆற்றில் நீராடுவோம். எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க பாட்டிங்க. ஐயோ, இங்க மீன் வேற பயங்கரமா கிடைக்குது மக்களே.
ம். ஐயோ.
மக்களே, எனக்கு ஒரு பாட்டி வாங்கி ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க. ஒகேனக்கல் வந்துட்டு
ஆ.
ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க.
அவ்வளோதான். ஆ.
ஓகே, ரொம்ப நன்றிம்மா.
ஆ, thank you thank you. சரியா வந்துச்சா?
கரெக்டாக இருக்கு.
ஆ. இயற்கை
மக்கள், நான் கூட குளிக்காம போயிடுவேன்னு நினச்சிட்டேன். நான் வரல. இதோ எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் கிடச்சிட்டாங்க. இங்கே பாட்டிமா உட்காந்துருக்காங்க பாருங்க.
அந்த கடற்கரை.
பாட்டிமா ஃப்ரெண்டு இருந்தாங்க. என்ன பயமாக இருக்குது, குரங்கு இருக்குது. இது புது ஏரியா இல்லையா, பேக் கஷ்டப்பட எதாவது எடுத்து போயிட்டா. ஸோ அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. நான் சிங்கிளாக தான் வந்தேன். ஸோ அதுக்காக தான் ஃபிஷ் கடைங்களும் அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம காசு கொடுத்து பே பண்ணி நம்ம வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்குது. ஸோ அதனால் இப்போ எனக்கு தேவையில்லை. டைம் வந்து கரெக்டாக மணி 5:30 பக்கம் வருது. ஸோ அதனால் சிங்கிளாக இப்போ புதுசாக கட்டிருக்காங்க இல்லையா குவார்ட்டர்ஸு, இங்க பாருங்கள். இன்னும் வந்து ஓப்பன் பண்ணல தான் ஷாப்பிங்கெல்லாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்தது ஃபஸ்ட்டு வீடியோ எடுத்தேன்ல, அது அந்த வழியில் தான் வந்தேன். ஸோ அந்த வழியாக வந்தேன், அந்த வழியிலே எண்டிங் முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஆயில் மசாஜ் நான் பண்ணல. போட்டிங் விட்றாங்க. நீங்கள் வரலாம். வர்றது 2 பேர் 3 பேர் 4 பேர் ஆவாங்க. 3 பேர் 4 பேர் ஆவாங்க. ஏன்னா ஒரு போட்டிங் வந்து 1500 ரூபாய். 3 பேர் வந்தீங்கன்னா ஷேர் பண்ணிப்பீங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தேவை ஒரு போட்டுக்கு ஒருத்தர் வந்தாலும் சரி 3 பேர் வந்தாலும் சரி 1500 ரூபாய். ஓகேங்களா? நான் மீன் அந்த போட்டு ஓட்டுறாங்க இல்லைங்களா, பரிசல் கரெக்டாக கேட்டிருப்பேன். அந்த வீடியோவும் இருக்கும், பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்துகிட்டு சேனல் நீங்கள் வந்து போட்டுருக்கேன். இன்னும் மேல் மேலே நான் நிறைய இடத்துக்கு போகணும், நல்லா பண்ணணும். சாரி, நான் கட் பண்ணிக்கிறேன். இன்னும் மேல் மேலே நான் உள்ள முன்னேறணும். அதுக்கு உங்கள் மக்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, மக்கள் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? பாய், thank you.